உலக வரலாற்றில் மிகவும் இளம் வயதிலேயே சிகரத்தை தொட்ட சாதனையாளர்கள் ஏராளமாக உள்ளனர். அவர்களின் வயதிற்கும் அவர்கள் செய்த சாதனைக்கும் சம்பந்தமே இல்லை என்று கூறத்தக்க அளவுக்கு கூட பலர் மகத்தான சாதனை புரிந்துள்ளனர். வீரத்துறவி விவேகானந்தரின் கருத்துக்களையும் அவரின் சொற்பொழிவு ஆற்றலையும் அவரின் மங்கா புகழையும் அடிப்படையாக கொண்டு பார்க்கிற போது அவர் மறையும் போது அவருக்கு 39 வயதுதான் ஆகிறது என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? பாரதியின் வீரியமிக்க கவிதைகளையும் விடுதலைப் போரில் அவரது மகத்தான பங்களிப்பையும் உற்று நோக்குகிற போது அவருக்கும் மறைகிற போது வயது 39 தான் என்றால் எவரேனும் ஏற்பார்களா? இந்த வரிசையில் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துபவர் புகழ்மிக்க கவிஞரும் கீர்த்திமிக்க திரைப்பட பாடலாசிரியருமான மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா என்ற இவரது பாட்டையும், தூங்காதே தம்பி தூங்காதே சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே போன்ற பாடல்களை கேட்ட தமிழ் மக்கள் இவரின் அறிவு முதிர்ச்சியையும் அனுபவ தேர்ச்சியையும் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள் அல்லவா? இவரது தத்துவ பாடல்களையும் சமுதாய பாடல்களையும் உழைப்பின் மேன்மை குறித்த உன்னத பாடல்களையும் உழைப்பாளர்களின் உயர்வு பற்றிய சித்தாந்த பாடல்களையும் கேட்டு தமிழ் கூறும் நல்லுலகமே சிலிர்த்து போனது. தமிழகத்தின் பட்டி தொட்டிகளெல்லாம் இவரது பாடல்கள் பரவலாக ஒலிக்கத் தொடங்கின. அதுவரை திரைப்பட அரங்குகளில் நெஞ்சை கவர்ந்த பிரபல கதாநாயகர்கள் பெயரில் திரையில் தெரிகிற போது மட்டுமே பலத்த கரவொலி எழுப்பிய ரசிகர் பட்டாளம் முதல் முறையாக பாடலாசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் என்ற எழுத்தை திரையில் பார்த்தவுடன் மிகுந்த பரவசத்தோடு அரங்கமே அதிர கைதட்டினர். மக்களை சிந்திக்க வைக்கும் பாடல்களை மிகவும் கண்ணியம் கலந்த சொற்களை மட்டுமே கொண்டு எழுதி மக்களின் மகத்தான ஆதரவை பெறுவது அவ்வளவு சுலபமான விஷயமா? இயல்பான எளிமையும் ஆழமான கருத்தும் தான் கல்யாணசுந்தரத்திற்கு கை கொடுத்த முக்கிய அம்சங்கள். அத்தகைய பட்டுக்கோட்டையார் கோவை பீளமேடு பகுதியில் பெரும் பெரும் தொழிற்சாலைகள் அடர்த்தியாக உள்ள ஒரு பகுதியில் மக்கள் மன்றம் என்ற அமைப்பை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற ஒப்புதல் அளித்திருந்தார். அன்று இரவு அப்பகுதியில் அக்காலத்தில் புகழ்மிக்க சினிமா கலைஞர்களான T.K. Balachandran, M.N. Kannappa உள்ளிட்ட சிலர் நடிக்கும் நாடகத்திற்காக கோவை வந்திருந்த பட்டுக்கோட்டையாரிடம் மக்கள் மன்ற இளைஞர்கள் அடித்து பிடித்து தேதி வாங்கிவிட்டனர். மாலை 4:30 மணிக்கு நடைபெறும் மக்கள் மன்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் பட்டுக்கோட்டையும் T.K. பாலச்சந்திரனும் பங்கேற்றனர். மேடையின் முன்பு மக்கள் நின்று கொண்டுதான் உரை கேட்க முடியும். கொளுத்தும் வெயிலில் கொப்பளிக்கும் தாரோடுதான் மேடையின் எதிரில் உள்ளது. அத்தனை அசௌகரியங்களையும் பொருட்படுத்தாது அங்கிருந்த மில் தொழிலாளர்களும் பொதுமக்களுமாக சேர்ந்து ஆயிரக்கணக்கில் உணர்ச்சி பொங்க பட்டுக்கோட்டையாரை பார்க்கவும் அவரின் உரை கேட்கவும் பரவசத்தோடு திரண்டுவிட்டனர். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் வாழ்க என்று விண்ணதிர இடைவெளியின்றி நரம்புகள் புடைக்க உரக்க முழக்கமிட்டனர். பட்டுக்கோட்டையார் மேடையில் ஏறிய போதும் மக்களின் உணர்ச்சி உச்சத்திற்கே சென்று விட்டது. அடுத்தது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் சிறப்புரையாற்றுகிறார் என்று அறிவித்தனர். 6 அடிக்கு மேல் வளர்ந்த பட்டுக்கோட்டையார் எழுந்து ஒலிபெருக்கி முன் நின்றார்.
வெள்ளத்தின் பெருக்கை போல் என்று அவர் பேசத் தொடங்கியவுடன் அவருக்கு கடகடவென கண்ணீர் வந்துவிட்டது. அப்போதும் மக்கள் கவிஞர் வாழ்க என்ற முழக்கம் ஓய்ந்த பாடில்லை. உணர்ச்சி வசப்பட்ட பட்டுக்கோட்டையார் அதற்கு மேல் எவ்வளவோ முயன்றும் கண்ணீர்தான் பெருக்கெடுத்ததே தவிர சொற்பெருக்கெடுக்கவில்லை. பக்கத்திலிருந்த பாலச்சந்தர் அவரை ஆசுவாசப்படுத்தி அமர வைத்தார். அந்த கூட்டத்தில் இறுதி வரை பேச முடியாமலேயே திரும்பினார் பட்டுக்கோட்டையார். மக்கள் அவர் மீது காட்டிய அளவற்ற அன்பும் அவரிடம் வெளிப்படுத்திய நம்பிக்கையும் அவரை செய்வதறியாது திக்குமுக்காடச் செய்துவிட்டது. பட்டுக்கோட்டையாருக்கு மேடையில் ஏதோ ஒரு விழா குழுவினரால் வழங்கப்பட்ட பட்டமல்ல மக்கள் கவிஞர் என்பது. கோவையில் மக்களே நேரடியாக கொடுத்த பட்டம். பட்டுக்கோட்டையார் இந்நிகழ்ச்சிக்கு பிறகு சரியாக 50வது நாள் நடைபெற்ற அறுவை சிகிச்சையின் போது எதிர்பாராமல் மரணமடைந்தார். அப்போது அவருக்கு வயது 29 மட்டும்தான். சரித்திர புருஷர்களாக விளங்கும் சாதனையாளர்களுக்கு வயது ஒரு தடையல்ல என்பதற்கு மக்கள் கவிஞரின் வாழ்வு சான்றாக விளங்குகிறது.